இன்னைக்கு நாம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் பத்தி பார்க்க போறோம். நான் தாண்டா உலகத்தோட போலீஸ்காரன் அப்படின்னு மாறுதட்டிக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கே மாரடைப்பு கொடுத்த அந்த நாட்டோட president தான் மிஸ்டர் Donald Trump. இந்த 21st செஞ்சுரியில நாட்டை எப்படி ஆட்சி செய்யணுங்கிற அறிவே இல்லாம இஷ்டத்துக்கு ஆட்சி செஞ்சு காமெடி பண்ண the biggest comedian president னா அது மிஸ்டர் Donald Trump தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பல காமெடி அவர் பண்ணியிருக்காரு. அவருக்கு பாரிக்கோலா பல தலைவர்கள் பல நாடுகள்ல இருந்தாலும் அவர் அடிச்சுக்கிறதுக்கு கண்டிப்பா ஆள் கிடையாது. Donald Trump யாரு, அவர் எப்படி எப்படிலாம் காமெடி பண்ணாரு, சமீபத்துல அவர் பேருங்கிறது ஏன் பரவலா அடிப்படுதுங்கிறத கம்ப்ளீட்டா அவருடைய எஸ்டிடியோட சேர்த்து பார்த்தலாம். கமான். இந்த வீடியோவை பார்க்கும்போதும் சரி, பார்த்து முடிக்கும் போதும் சரி, டொனால்ட் ட்ரம்ப்பை பத்தி சொல்ல சொல்ல மைண்டில் உங்களுக்கு வேற யாராவது பத்தின ஒப்பீனியன்லாம் வரலாம். அது உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன், சங்கம் அதுக்கு பொறுப்பு இருக்காது. ஏன்னா இதே மாதிரியான கேரக்டர் நிறைய பேரை நம்ம கிராஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். Donald Trump யாரு அப்படிங்கிறத சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த வரி அவருக்கு பக்காவா பொருந்தும்.
சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றால சொர்க்கத்தில் இடமுண்டு. போடா.
சோறு சொகம் மது மாதுன்னு பணத்தை வச்சுக்கிட்டு பக்காவா பரலோகத்துல வாழ்ந்த ஒரு பிசினஸ்மேன் தான் Donald Trump.
யோ, தமிழ்ல டொனால்டியா, டொனால்ட் டக் இவரு.
ஜனநாயகம் அப்படிங்கிறது மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி முறையால நடத்தப்படுறது. ஆனா Donald Trump அதை அப்படியே உல்டா பண்ணிட்டார். என்னன்னா பொய்களால் பொய்களுக்காக பொய்களே உருவாக்கின ஒரு ஆட்சி முறையில அவர் அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒருத்தரா இருந்தார். அதாவது வெறும் பொய்களை வச்சு ஒரு நாட்டுடைய அதிபரா ஆகி ஒட்டு மொத்தமா உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு வளர முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சு காமிச்ச ஒரு ஜெகஜால கில்லாடி தான் மிஸ்டர் Donald Trump. Donald Trump ஆக்சுவலா அதிபரா ஆகிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு கமெடியனா தான் பார்த்தாங்க. ரொம்ப அரகண்டான ஒரு பிஸ்னஸ் மேனா பார்த்தாங்க. அவர்லாம் ஒன்றுத்துக்கு உதவாதவர், சிம்பிளி வேஸ்ட், அவரை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு அப்படிங்கிற லெவல்ல தான் அவரை ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எப்படி அமெரிக்காவோட பிரசிடென்ட்டாவே மாறினார், அதற்கான சூழ்ச்சி என்ன, சூட்சமம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா லைட்டா டொனால்ட் ட்ரம்ப்புடைய எஸ்டிடிக்கு போய் பார்த்துட்டு வருவோம். டொனால்ட் ட்ரம்ப்புடைய தாத்தா ஃப்ரெட்ரிச் ட்ரம்ப் ஜெர்மனில பிறந்தவர். அங்கிருந்து அமெரிக்காவுக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை வேலை தேடி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு கிளம்பி வந்தார். அவர் வந்த சமயத்துல அமெரிக்காவில் கோல்ட் ரஷ்ங்கிறது அங்கங்க பயங்கரமா இருந்துச்சு. அதே மாதிரி தான் கிளாண்டைக் அப்படிங்கிற இடத்துலையும் கோல்ட் ரஷ்ங்கிறது இருந்துச்சு. அதை பயன்படுத்தி அங்கிருந்து கோல்ட் மைன் ஒர்க்கர்ஸை வச்சு லாபம் பார்க்கலான்னு யோசிச்சாரு ஃப்ரெட்ரிச் ட்ரம்ப். அதுக்காக அங்க ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சார். ஆனா அந்த ஹோட்டல்ல வந்த பணம் அவருக்கு பத்தலை. அதனால அதே ஹோட்டல்ல பலான தொழிலையும் ஆரம்பிச்சு கல்லா கட்ட ஆரம்பிச்சாரு ஃப்ரெட்ரிச் ட்ரம்ப்.
உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
அதுக்கப்புறம் மன்ஹாட்டனுக்கு போய் பெரிய பெரிய பணக்காரங்களோட முடிய வெட்டக்கூடிய பார்பரா மாறினார். ஆனா எப்பவுமே பணக்காரங்க முடிய வெட்டிக்கிட்டே இருந்தா எப்படிரா, நாம எப்போ உட்கார்றது, நமக்கு எவன்டா முடி வெட்டுறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாரு ஃப்ரெட்ரிக் ட்ரம்ப். அதுக்காக ரியல் எஸ்டேட் பக்கம் போலான்னு முடிவு பண்ணார். அந்த சமயத்துல குயின்ஸ் பகுதியில் ஒரு லேண்டை வாங்கினார். அதை கொஞ்ச நாள் கழிச்சு வித்தார், நல்ல லாபம் வந்துச்சு. தொடர்ந்து அதையே பிசினஸா பண்ண ஆரம்பிச்சார். அவரோட ஒட்டுமொத்த ஃபேமிலியும், அதாவது அவருடைய மனைவி, 2 பசங்க, ஒரு பொண்ணு, எல்லாரும் குயின்ஸுக்கே இடம் மாறி போனாங்க அவரோட ரியல் எஸ்டேட் பிசினஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறதுக்காக. தொடர்ந்து நல்ல லாபம் கிடைக்க ஆரம்பிச்சது, நல்லாவே வளர ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு சூழல்ல முதல் வேர்ல்டு வாருங்கிறது தொடங்குச்சு. அந்த சமயத்துல ஜெர்மானியர்கள் மேல கடுமையான வெறுப்புல இருந்தாங்க ஐரோப்பியர்கள். அதுவும் ஐரோப்பாவில இருந்து வந்து அமெரிக்காவில குடியேறியிருந்த ஐரோப்பியர்கள் இன்னும் கடுமையான வெறுப்புல இருந்தாங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த வெறுப்புணர்ச்சியால பயங்கரமா நமக்கு ஏதாவது டேமேஜ் ஆயிருமோ அப்படின்னு யோசிச்சு தன்னோட பேர்ல கூட ஜெர்மனி சைடு வரக்கூடாதுன்னு யோசிச்சு ஃப்ரெட்ரிக் ட்ரம்ப் அப்படிங்கிறத ஃப்ரெட்ரிக் ட்ரம்ப் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு அவர். அதுக்கப்புறம் அமெரிக்காவை இன்ஃப்ளூயன்சா நோய்ங்கிறது பயங்கரமா புரட்டி போட்டுச்சு. அந்த சமயத்துல ஃப்ரெட்ரிக் ட்ரம்ப்பும் இன்ஃப்ளூயன்சா நோயால பாதிக்கப்பட்டு இறந்து போனார். அவரோட பிஸ்னஸை அவரோட ஒய்ஃப் டேக் ஓவர் பண்ணி தொடர்ந்து நடத்த ஆரம்பிச்சாங்க. லேண்டை வாங்கி விற்கிறது, அதுல வீடு கட்டி விற்கிறதுன்னு நல்லாவே லாபம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய மூத்த மகன் பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ற ஏஜுக்கு வந்த உடனே அவர் தொடர்ந்து நடத்த ஆரம்பிச்சார். அவருடைய பேரும் ஃப்ரெட்ரிக் ட்ரம்ப் தான். சுருக்கமா ஃப்ரெட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய பீரியட்ல தான் இவங்களுடைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ங்கிறது நல்லாவே கல்லா கட்ட ஆரம்பிச்சது. ஏகப்பட்ட வீடுகளை கட்டி முடிச்சு வித்து தள்ளினாரு ஃப்ரெட்ரிக் ட்ரம்ப். அதே சமயத்துல பிஸ்னஸை இன்னும் ஆழமா ஆக்கணும்னா அதுக்கு நம்ம ஆளே மாறணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவரோட அப்பா பேரை தானே மாத்தினாரு, நாம ஊரையே மாத்திருவோம் அப்படின்னு முடிவு பண்ணாரு ஃப்ரெட்ரிக் ட்ரம்ப். அதன்படி நாங்க ஸ்வீடன் நாட்டுல இருந்து வந்தவங்க, எங்களுக்கும் ஜெர்மனிக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணார். இதனால யூதர்கள் மத்தியில அவருக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சாங்க. ஜெர்மனில இருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தா அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிசினஸ் கிடைக்காம போயிருந்திருக்கலாம்.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்? இது வச்சா தானே 10 பேர் பயப்படுறா, 4 பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
ஃப்ரெட்ரிக் ட்ரம்ப் சொன்ன அந்த பொய்யை பயங்கரமா காப்பாத்திக்கிட்டு வர்றவர் தான் அவருடைய பையன் Donald Trump. எங்களோட பரம்பரை பூர்வீகம் எல்லாமே ஸ்வீடன் தான், நாங்கள் சுவிஸ் மக்கள் அப்படின்னு தான் president ஆ ஆனதுக்கு அப்புறமாவும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு Donald Trump. Donald Trump பீரியட்ல இவங்களுடைய ஃபேமிலி பிஸ்னஸ்ங்கிறது ஒரு பிராண்டா மாற ஆரம்பிச்சது. அந்த பிராண்டிங்க்கு தன்னையே ஒரு டூலா மாத்திக்க ஆரம்பிச்சாரு Donald Trump. எங்க போனாலும் என்னை பத்தி தான் பேசணும், அதுக்கு நெகட்டிவா பேசினா கூட எனக்கு தப்பே இல்லை, பிரச்சனையே இல்லை, அதுதான் எனக்கு இன்னும் அதிகமா என்னை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு யோசிச்சு தன்னை பத்தி ரொம்ப நெகட்டிவா இருக்கக்கூடிய விஷயங்களை தான் அதிகமா செய்ய ஆரம்பிச்சார். அதுவே அவருடைய கேரக்டரா மாற ஆரம்பிச்சு. அவர் ரொம்ப அரகண்டான பிஸ்னஸ்மேன், அவர்கிட்ட பழகவே முடியாது, மோசமான மனுஷன் அப்படின்னு எல்லாரும் சொல்ற விதமா தான் அவர் நடந்துகிட்டாரு. அதுதான் அவர் நினைச்ச மாதிரியே அவருக்கான பேரையும் வாங்கி கொடுத்துட்டு இருந்துச்சு.
பெரிய பெரிய ஆளுங்களோட தேவையில்லாம போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. அதனால நியூஸ் பேப்பர்ல அவரோட பேருங்கிறது அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. இப்படி நெகட்டிவ் பப்ளிசிட்டி மூலமா அவருக்கான பாசிட்டிவ் பிஸ்னஸை உருவாக்கிக்கிட்டு இருந்தாரு Donald Trump. ஹயாட் நிறுவனத்தோட இணைஞ்சு நஷ்டத்துல போயிட்டு இருந்த ஒரு ஹோட்டலை வாங்கி கிராண்ட் ஹயாட் அப்படின்னு அதை பெருசா ரிலீஸ் பண்ணாரு. அதுலயும் நிறைய லாபம் கிடைச்சது. அதுக்கப்புறமா நிறைய வானுயர்ந்த பில்டிங் எல்லாம் கட்டி அதன் மூலமாவும் லாபம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு Donald Trump. இதோட சேர்த்து இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி மூலமா அவர் ஒரு வில்லன் தனமான ஒரு முகம்ங்கிறது அவர் சுத்திட்டு இருந்துச்சு இல்லையா, அதை வச்சு இன்னும் அதிகமா கல்லா கட்டினார். என்ன பண்ணார்னா, அப்ரண்டிஸ் அப்படிங்கிற ஒரு டெலிவிஷன் ப்ரோக்ராமுடைய ஹோஸ்டா மாறினார். இப்படி அந்த ப்ரோக்ராமோட ஹோஸ்டா வந்ததுக்கு கிட்டத்தட்ட 1 மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான பணத்தை வந்து ஃபீஸா கலெக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு எபிசோடுக்கு 1 மில்லியன், ஒட்டு மொத்தமா 180 எபிசோடு கிட்ட அந்த ப்ரோக்ராம் தொட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் அவருடைய ஃபெயிலியருங்கிறதே ஆரம்பிச்சது. கெசினோஸ் பிஸ்னஸ்ல இறங்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய கெசினோஸ்லாம் அவர் வாங்கினார். தாஜ்மஹால் கெசினோ அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணாரு. எதிர்பார்ப்புங்கிறது பயங்கரமா இருந்துச்சு. ஆனா பணங்கிறது பெருசா வரல. ஏகப்பட்ட நஷ்டம் அவரை சூழ ஆரம்பிச்சது. நிறைய கடன் உருவாக ஆரம்பிச்சது. சரியா அதே சமயத்துலதான் அவருடைய ஒய்ஃப் இவானா ட்ரம்ப்பும் அவருக்கு எதிராக டிவோர்ஸை ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அது ஏன்னா ஒய்ஃப் இவானா ட்ரம்ப்போட லவ்ல இருந்தா பரவாயில்ல, எவனை பார்த்தாலும் லவ்ல விழுந்தா எப்படி, அப்படிதான் நடந்துச்சு. மாசத்துக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட், வாரத்துக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுன்னு பயங்கர ஜாலியா சுத்த ஆரம்பிச்சாரு. கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை இருக்குங்கிறதெல்லாம் மறந்துட்டு மனுஷன் பயங்கரமான பிளே பாய் மூட்ல இருந்தாரு. அதை பார்த்து கடுப்பான இவானா ட்ரம்ப் டிவோர்ஸ் கேஸை ஃபைல் பண்ணாங்க. அதோட ஜீவனாம்சமா சொத்துல சரிபாதி வேணுங்கிற அளவுக்கு அவங்க கேஸை போட்டாங்க. வேற வழியே இல்லை, இருக்கிற ஒரு சில சொத்தெல்லாம் வித்தாதான் நம்மளால இதுல இருந்து மீண்டு வர முடியும்னு முடிவு பண்ணி அவருக்கு சொந்தமா இருந்த ஏர்லைனு, அவரோட ப்ரைவேட் யாட்டு, இன்னும் ஒரு சில பில்டிங்ஸ் இதெல்லாம் விற்று கடனெல்லாம் அடைச்சிட்டு மீதி இருக்கக்கூடிய கடனை வச்சுக்கிட்டு மறுபடியும் பிஸ்னஸ்ல இறங்கி ஆட்டம் போட ஆரம்பிச்சாரு Donald Trump. இந்த சமயத்துல தான் டேமேஜ் ஆயிருக்கக்கூடிய பேரை வச்சு இன்னும் டேமேஜை சம்பாதிச்சு அதன் மூலமா புகழ் வாங்கணும்னு முடிவு பண்ணி வழக்கம் போல அவருடைய நெகட்டிவிட்டி மார்க்கெட்டிங்கில் இறங்கினார். அப்படிதான் WWEலாம் அவர் வந்து கலந்துகிட்டதெல்லாம் நடந்துச்சு. என்னையா சொல்ற, WWEலாம் சண்டை போட்டிருக்காரா Donald Trump அப்படின்னு ஷாக் ஆகாதீங்க. அரசியல் ரிங்ல குதிச்சு எதிர்கட்சியோட சண்டை போடுறதுக்கு முன்னாடி நமக்கு பிராக்டிஸ் தேவை அப்படின்னு யோசிச்சு WWEல ஒன் ஆஃப் the ring மாஸ்டரா சண்டை போட்டவர் தான் Donald Trump. இப்படி அங்க மட்டும் இல்ல, ஏகப்பட்ட டெலிவிஷன் ஷோலெல்லாம் கூட எக்கச்சக்கமான காமெடி பண்ணியிருக்காரு Donald Trump. ஆனா இந்த பீரியட்ல தான் அவருக்கு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து அப்பப்போ பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தார். அவர் எந்தெந்த பேட்டிலாம் கொடுத்தாரோ அந்தந்த பேட்டியிலலாம் மேண்டேட்ரியா உங்களுடைய பணத்தை வச்சு ஒயிட் ஹவுஸை வாங்கிட முடியுமா, நீங்க president ஆகிறதுக்கான யோசனையில் இருக்கீங்களா, ஆயிருவீங்களா நீங்க அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்ஸுங்கிறது கேட்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு, நான் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான பதிலை சொல்லிக்கிட்டே இருந்தாரு Donald Trump. அதாவது அவருடைய லாங் கோலுங்கிறது president ஆகிறது தான். அதை அப்பத்துல இருந்தே கரெக்டாக பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காரு Donald Trump. ஒருவேளை இந்த பேட்டியெல்லாம் பார்த்தனால தான் சிம்சன் டேரக்டர்ஸ்லாம் அதை கரெக்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணி அவங்களுடைய கார்ட்டூனில் அவரை president ஆக்கி அழகு பார்த்தாங்களான்னு தெரியல.
I am Running.
No, no, don't take me out of the ginger forest.
For President of the United States.
No.
ஆனா இதுல ஹைலைட் என்னன்னா, இவர் அமெரிக்கன் பிரசிடென்ட்டா கேம்பெயினை தொடங்கினப்போ அது வரைக்கும் இவரை ஒரு பிளே பாயா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, பொறுப்பு இல்லாதவராக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவருக்கு பணம் மட்டும்தான் முக்கியம், மக்களை பத்தி சிந்திக்கவே மாட்டாருங்கிற மாதிரியான ஒரு முகம்தான் அவருக்கு இருந்துச்சு. ஆனா அமெரிக்கன் president கேம்பெயின் அவர் தொடங்குனதுல இருந்தே அவர் ரொம்ப ரிலீஜியஸ் பர்சனா அவரை காட்டிக்க ஆரம்பிச்சார். அதனாலே அவருடைய இமேஜுங்கிறது மாறிடுச்சு. 2017 US உடைய பிரசிடென்டா பதவிக்கு வந்தாரு Donald Trump. அதே மாதிரி அவர் அமெரிக்கன் பிரசிடென்டா பதவி ஏத்துக்கிட்டப்போ கூட பைபிள்லாம் வச்சு ரொம்ப ஸ்பிரிச்சுவலா வந்து அவருடைய பதவி பிரமாணத்தை அவர் பண்ணிக்கிட்டார். இதெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு அதுக்கு முன்னாடி இருந்த எல்லா முகத்தையும் மறந்துட்டு கடவுளால அனுப்பப்பட்ட ஒரு தேவதை இவர், நல்ல ஆட்சியை தர்றதுக்காக இயேசு கிறிஸ்துவே இவரை நியமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் இவரை திட்டிக்கிட்டு இருந்த கன்சர்வேட்டிவ் கிறிஸ்டியன்ஸு கூட அவர் அப்படியே தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவில் மட்டும் கொண்டாடினா பரவாயில்ல, ஒட்டுமொத்த உலகத்துல இருந்த கிறிஸ்டியன்ஸ்லாம் கூட அவரா மாதிரி ஒரு லீடரை பார்க்க முடியாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் கூட பேசுவாங்க. அதுலயும் ஜெருசலேம்ங்கிறது இஸ்ரேலுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறத வேற இவர் கொண்டு வந்தார்ல, அதுல இருந்த அமெரிக்கர்களை விட the best பிரசிடென்ட்னா அது Donald Trump தான் அப்படின்னு உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு சில கிறிஸ்தவர்கள்லாம் அவரை புலங்காயுதம் அடைவாங்க. அந்த பிரசிடென்சியல் எலெக்ஷன்ல அவர் ஜெயிச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் அவர் சொன்ன பொய்கள். தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டே இருந்தார். அமெரிக்காவுக்கு இதனால ப்ராப்ளம், அவன் உள்ள வந்துடுறான் அதனாலதான் ப்ராப்ளம், இவன் வந்துடுறான் அதனாலதான் ப்ராப்ளம், இவ்வளோ நஷ்டம் நம்ம இருக்கோம், இதெல்லாம் சரி செய்யணும்னா எனக்கு ஓட்டு போடுங்கிற ரேஞ்சுக்கு இஷ்டமேனிக்கு அவர் பொய் சொல்லிக்கிட்டே இருந்தார். இந்த பொய்களால உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பத்தால தான் அவர் அந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல ஜெயிச்சார். இப்படி பிரசிடென்டா ஜெயிச்சதுக்கு அப்புறமா கூட அவர் பொய் சொல்றதை நிறுத்தல. அவரோட சேர்த்து அவரோட சேர்ந்த ஆளுங்களும் தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்தே பொய் தான். அவர் பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்ட அந்த நாள்ல வரலாற்றிலேயே, அதாவது அமெரிக்க வரலாற்றிலேயே இதுவரைக்கும் காணாத அளவுக்கு கூட்டமா வந்து மக்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இமேஜை ரிலீஸ் பண்ணி பயங்கரமா பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா அது போட்டோஷாப் பண்ண இமேஜ். ஆக்சுவலா கம்மியான அளவுக்கு தான் மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு மத்தியில தான் அவர் பிரசிடென்டா பதவிக்கு வந்தார். பதவியேற்பு நாள்லயே இவ்வளவு பெரிய பொய்னா அடுத்தடுத்து தொடர்ந்து பொய்களாக தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். சரி, இந்த மனுஷன் எவ்வளவுதான் ஏன் பொய் சொல்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வாஷிங்டன் போஸ்ட் இவர் பதவியில இருந்து போனதுக்கு அப்புறமா உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாங்க. அப்படி கண்டுபிடிச்சவங்களுக்கு பயங்கரமான ஷாக் என்னன்னா, ஃபேக்ட் செக் பண்ணதில்ல இவர் பிரசிடென்டா இருந்த டைம்ல மட்டுமே 30,523 பொய்களை சொல்லியிருக்காரு. இது எப்படி சாத்தியம்னா, ஒரு நாளைக்கு 21 பொய் சொன்னாதான் இது சாத்தியம், அவ்வளவு பொய்ய சொல்லியிருக்காருயா இந்த மனுஷன் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி ஃபேக்ட் செக்லாம் பண்ணா நிறைய பேர் மாட்டுவாங்க. யார் பண்றா?
ஐயா, உனக்கு வாக்குல சனி, வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம்.
சரி, பொய் சொல்லி president ஆயிட்டார், ரைட் விடுங்க. ஆட்சி முறையாவது ஒழுங்கா இருந்துச்சான்னு பார்த்தா இல்ல. அமெரிக்காவுக்கான நைட் மேரா அவருடைய ஆட்சி முறைங்கிறது இருந்துச்சு. பதவிக்கு வந்த கொஞ்ச நாள்லயே அமெரிக்காவில இருந்து சொந்த நாட்டுக்கு போயிட்டு திரும்ப வர இருந்த இஸ்லாமியர்களுக்கு உள்ள வர்றதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு தடை விதிச்சாரு president ட்ரம்ப். அதுக்கு என்ன காரணம் சொன்னார்னா, அவங்க உண்மையிலேயே அமெரிக்கர்கள் கிடையாது, இங்க சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளுக்கு ரகசியமா வேலை பார்க்கக்கூடிய சூப்பர் சோல்ஜர்ஸ் அவங்க அப்படின்னு சொன்னார். நிறைய பேர் குடும்பத்தோட மறுபடியும் இணைய முடியாம சிக்கிக்கிட்டு தவிக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி அமெரிக்காவுக்கு மெக்சிகோல இருந்து கள்ளத்தனமா நிறைய பேர் வந்து உள்ள குடியேறிடுறாங்க. அவங்கள தடுக்கிறதுக்கு ஒரு பெரிய அளவுக்கான செவுர் கட்ட போறேன், பார்டர் முழுக்க அந்த செவுரை நான் கட்டி முடிக்க போறேன், அதற்கு ஆகக்கூடிய செலவை மெக்சிகோ பிரசிடென்ட்டை ஏத்துக்க வச்சுப்பேன் அப்படின்னு பிரச்சாரத்திலே சொல்லியிருந்தாரு. அமெரிக்கா பிரசிடென்டா மாறினதுக்கு அப்புறம் அதற்கான ஸ்டெப் எடுத்தார்.
I will build a great, great wall on our southern border, and I will have Mexico pay for that wall. Mark my words.
ஆனா மெக்சிகன் president அதெல்லாம் ஒரு பைசா தர முடியாது, உனக்கு கட்டணும்னா நீ கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
México no cree en los muros. México no pagará ningún muro.
வேற வழியே இல்லாம வாளை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கான வேலையில இறங்க ஆரம்பிச்சாரு ட்ரம்ப். இப்ப இந்த செவுரு கட்டுறதுக்கு காசு இல்லை. காசு இல்லை அப்படின்ன உடனேயே என்ன வேலை திரும்ப அவர் பண்ணாரு? இது வரைக்கும், அதாவது அவர் அமெரிக்க பிரசிடென்டா இருந்த வரைக்கும் நடக்காத ஒரு வரலாற்று நிகழ்வை அவர் நடத்தி காட்டினார். என்னன்னா, அமெரிக்காவில் அமெரிக்க அரசு துறைகள் செயல்படணும் அப்படின்னா அதற்கு பணம் ஒதுக்கப்படணும். அதற்கு ஒரு பில்லை வந்து அமெரிக்கன் president வந்து சைன் பண்ணணும். அந்த சைனை போடாம அந்த பணத்தை அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டாரு Donald Trump. அதனால 35 நாளைக்கு usa ல எந்த அரசு துறையும் செயல்படலை. 8 லட்சத்துக்கும் அதிகமாக இருந்த எம்ப்ளாயிஸ்லாம் ஒன்று சம்பளம் இல்லாமல் அந்த நாளில் வேலை பார்த்தாங்க, இல்லைன்னா பாதி பேர் இனிமேல் உங்களுக்கு வேலையே கிடையாது, வேலையை விட்டு வேற அமிச்சாங்க. இது எல்லாம் அப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையை உருவெடுத்துச்சு. அந்த 35 நாளில் மட்டுமே நேரடியாக usa கவர்மெண்ட்டுக்கு 11 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான நஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கணக்கிட்டாங்க. இதோட சேர்த்து நேஷனல் எமர்ஜென்சியை வேற கொண்டு வந்தாரு Donald Trump. இந்த நேஷனல் எமர்ஜென்சிங்கிறது என்னன்னா, யூஎஸ் டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதியை அமெரிக்கன் president நேஷனல் எமர்ஜென்சி அப்படின்னு அறிவிச்சுட்டு அந்த நிதியை எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணலாம். அப்படி இந்த நேஷனல் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணிட்டு இந்த நிதியை, அதாவது ஆர்மிக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அந்த நிதியை எடுத்து இந்த செவுரு கட்டுறதுக்காக ஒதுக்குனாரு Donald Trump. சரி, இவ்வளவு குளறுபடி பண்ணி நிதி ஒதுக்குனாங்கல்ல, அதை வச்சு செவுத்தையாவது கட்டி முடிச்சாங்களான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா அந்த செவுரை கட்டி முடிக்கிறதுக்கு இன்னும் அதிகமான பணம் தேவைப்பட்டுச்சு. அந்த பணம் அப்போதைக்கு யூஎஸ் அரசால ஒதுக்க முடியாத சூழல்ல இருந்துச்சு. அதோட ஒதுக்குன நிதியை வச்சு கட்டி எழுப்புன சுவர்கள்லாம் பயங்கர மோசமான நிலைமையில இருந்துச்சு. ஏன்னா அதை கட்டி முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் அவருக்கு தெரிஞ்ச பிரைவேட் கம்பெனி கிட்ட கொடுத்திருந்தாரு Donald Trump. இன்னும் மறைமுகமா அது அவரோட கம்பெனியா தான் இருந்திருக்கும் அப்படிங்கிற குற்றச்சாட்டு கூட எழும்புச்சு. அப்படி அந்த பிரைவேட் கம்பெனிஸ் கட்டின சுவர்லாம் ரொம்ப மோசமான குவாலிட்டியில இருந்துச்சு, எப்போ வேணா இடிஞ்சு விடக்கூடிய நிலைமையில இருந்துச்சு. இப்படிப்பட்ட சுவரை தான் அவர் கட்டி எழுப்பிக்கிட்டு இருந்தார். இப்படி மக்களுக்கு தேவையானதை செய்யக்கூடிய அரசா இல்லாம தேவையில்லாத விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அரசா தான் அவருடைய அரசுங்கிறது இருந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வார் கிரைம்ஸ்ல அதிகமா ஈடுபட்ட சோல்ஜர்ஸுக்கு பதவி உயர்வெல்லாம் கொடுத்து அலங்கரிச்சாரு Donald Trump. அதே மாதிரி செக்ஸ் டிராஃபிக்கிங்ல ஈடுபட்ட கிஸ்லைன் மேக்ஸ்வெல் அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்கு I wish her all சக்சஸ்ன்னு வாழ்த்துக்கள்லாம் சொன்னாரு Donald Trump.
I just wish her well, frankly. I've met her numerous times over the years, especially since I lived in Palm Beach. And
இப்படி எங்கெங்கெல்லாம் ஊழல் இருக்குமோ, யார் யார் மேலெல்லாம் குற்றங்கள் இருக்குமோ அவங்க எல்லாரையும் பாதுகாக்கிறது, இல்லைன்னா அவங்களுடைய குற்றங்களுக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு அரசா அவருடைய அரசுங்கிறது இருந்துச்சு. அதே மாதிரி அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் 21ஆம் நூற்றாண்டுல யாருமே அது வரைக்கும் பார்த்திராத அளவுக்கு ரேசிசம்ங்கிறது அமெரிக்காவில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அப்படி ரேசிஸ்டா நடந்துக்கிறவங்க பேசுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப பாதுகாப்பான ஒரு அரசா இவருடைய அரசுங்கிறது செயல்பட்டுச்சு. ஏன் இவரே ரேசிஸ்டான கமெண்ட்ஸ் எல்லாம் கூட முன் வச்சார். இவருடைய ரேசிசம் கொள்கையால அங்கிருந்த கருப்பின அமெரிக்கர்கள் ரொம்பவே பாதுகாப்பு இல்லாத சூழல்ல இருந்தாங்க. அதோட உச்சபட்சமாக தான் ஜார்ஜ் ஃபிளாய்டுங்கிற ஒரு கருப்பினத்தவர் போலீஸாலேயே படுகொலை செய்யப்பட்டார். அதன் மூலமாக தான் பிளாக் லைஃப்ஸ் மேட்டர் அப்படிங்கிற கேம்பெயினுங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு உலகம் முழுக்க முன்னெடுக்கப்பட்டுச்சு. ஆனால் உலகம் முழுக்க இப்படி எதிர்ப்பு வந்தாலும் Donald Trump தொடர்ந்து அதை பற்றி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அப்போசிஷனை வைக்காம மழுப்பி தான் தன்னுடைய அறிக்கைகளை சொல்லிக்கிட்டே இருந்தார். இவ்வளவு மோசமான president அமெரிக்கா பார்த்ததே இல்லை. முழுக்க முழுக்க பொய்களை மட்டுமே நம்பி பொய்களை சொல்லி மட்டுமே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு president இவர், இவரால் நாடு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகுது அப்படின்னு யாரெல்லாம் எதிர்ப்பு குரல் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாரையுமே துரோகின்னு பட்டம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுலயும் அப்படி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அவருடைய கட்சியை சார்ந்தவங்களே இருந்தாங்க. அவங்க எல்லாரையுமே பதவியை விட்டு நீக்க வச்சாரு Donald Trump. இப்படி இவ்வளவு மோசமான ஆட்சியை செஞ்ச டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அடுத்த எலெக்ஷன்ல சரியான பதில் தந்தாங்க அமெரிக்க மக்கள். டொனால்ட் ட்ரம்ப்பை மறுதளிச்சு அவருக்கு எதிராக பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல நின்ன ஜோ பைடனை அமெரிக்காவுடைய அடுத்த பிரசிடென்ட்டா தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா அந்த சமயத்திலையும் இந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுங்கிறது நியாயமா நடக்கல, நம்மளை ஏமாத்திட்டாங்க, இதற்கான நியாயம் நமக்கு கிடைக்கணும், நமக்கான உண்மையான வெற்றி நமக்கு கிடைக்கணும், அதுக்காக போராடுங்க அப்படின்னு சொல்லி தன்னோட ஆதரவாளர்களை தப்பான முறையில தூண்டி விட்டாரு Donald Trump. அதோட விளைவு எப்படி இருந்துச்சுன்னா, இதுவரைக்கும் அமெரிக்க வரலாறுல பார்க்காத அளவுக்கு ஒயிட் ஹவுஸை டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஆதரவாளர்கள் தாக்குதல் செஞ்சாங்க.
அதை முற்றுகையிட்டு அமெரிக்கா president உட்காரக்கூடிய சீட்லெல்லாம் கண்டமேனிக்கு உட்கார்ந்து ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்தினாங்க. அவங்க யாரையுமே எந்த விதத்திலையும் தடுக்க முடியாதபடிக்கு அமெரிக்கா இராணுவமும் காவல்துறையும் கட்டப்பட்டிருந்த சூழல்ங்கிறது அப்ப இருந்துச்சு. ஒயிட் ஹவுஸுடைய பெருமையையும் அமெரிக்க நாட்டுடைய மாண்பையும் தன்னுடைய தவறான வழிகாட்டுதலால சீர்குலைய வச்ச டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கடுமையான எதிர்ப்புகள்ங்கிறது கிளம்புச்சு. அவர் மேல தொடர்ந்து வழக்குகள் அப்படிங்கிறது தொடுக்கப்பட்டுச்சு. அமெரிக்க பாராளுமன்றம் அவருக்கு கடுமையான கண்டனத்தையும் தெரிவிச்சது. இப்படி பயங்கரமான ஹிஸ்டரியை வச்சிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப்புடைய பேர் தான் இப்போ மறுபடியும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அது ஏன் அடிபட்டுக்கிட்டு இருக்குன்னா, அவர் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் கேம்பெயினை தொடங்கினார்ல, அப்போ பண்ண ஒரு வேலை தான் இப்போ அவருக்கு பெரிய அப்பா மாதிரி இருக்கு. என்னன்னா, அடல்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில முக்கியமான ஒரு ஸ்டாரா இருக்கக்கூடிய ஸ்டாமி டேனியல்ஸ் அப்படிங்கிற ஒரு பெண்ணோட டொனால்ட் ட்ரம்புக்கு ரொம்ப நெருக்கமான உறவுங்கிறது இருந்துச்சு. ஆனா பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் கேம்பெயின்ல அவர் இறங்கின சமயத்துல இந்த உறவு பத்தின செய்திங்கிறது வெளியில வந்துச்சுன்னா அது அவரோட பேரை டேமேஜ் பண்ணிடும், அதனால அவருடைய இமேஜ் குறைஞ்சிரும், ஓட்டு சரியா விழாது அப்படிங்கிறதால அதை மறைக்கணும்னு நினைச்சார். இப்படி மறைக்கணும்னு நினைச்சதுக்கு அப்புறமா ஸ்டாமி டேனியல்ஸுக்கு 1 கோடி ரூபா அளவுக்கான பணத்தை கொடுத்து இதை பத்தி வெளியே சொல்லிடாத அப்படின்னு சொல்லியிருக்காரு Donald Trump. ஆனா இந்த 1 கோடி ரூபா அளவுக்கான தொகையை தன்னுடைய பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் கேம்பெயினுக்கு பண்ண செலவு கணக்குல கொண்டு போய் சேர்த்திருந்தாரு Donald Trump. அதுதான் சர்ச்சையா மாறிச்சு. அப்பத்துல இருந்தே தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுங்கிறது எழும்பிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா தொடர்ந்து இதை பத்தி மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாரு Donald Trump. அந்த குற்றச்சாட்டோட சேர்த்து இன்னும் 31 குற்றச்சாட்டுகளை முன் வச்சு அவர் மேல விசாரணைங்கிறது நடந்துச்சு. அந்த விசாரணையில தான் இவரை குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க நீதிபதிகள். அடுத்து வரப்போற பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல Donald Trump நிக்க போறாரு. அப்படி நின்னார்னா கண்டிப்பா அவர் ஜெயிச்சிருவாரு. ஏன்னா ஜோ பைடன் மேல மக்களுக்கு பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதால Donald Trump ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு பேச்சுவார்த்தை கிளம்பின சமயத்துல இப்படி ஒரு தீர்ப்புங்கிறது வந்து ஒட்டு மொத்தமா அதை ஆஃப் பண்ணியிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படியும் அமெரிக்க president டா மறுபடியும் Donald Trump வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னு நினைக்க தோணுது. அமெரிக்க மக்கள் உண்மையிலேயே புத்திசாலி தானப்பா அப்படின்னு யோசிக்க தோணுதுல, அதான் இல்லை. அமெரிக்கா சட்டப்படி இந்த குற்றச்சாட்டுல அவர் குற்றவாளின்னு முடிவு செஞ்சுட்டாலும் அதுக்கு அவருக்கு சிறை தண்டனை கிடைச்சாலும் சரி, இல்லை அபராதம் கிடைச்சாலும் சரி, மறுபடியும் அவர் பிரசிடென்ஷியல் கேம்பெயின்ல நிற்க முடியும். அதாவது குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டு ஒருத்தர் ஜெயிலில் இருந்தா கூட அவரால் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல நிற்க முடியும். நானும் அதிபராவேன் அப்படின்னு போட்டி போட முடியும். அதுதான் அவங்களோட சட்டம் சொல்லுது.
எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா.
ஸோ இந்த தீர்ப்பால் சட்டப்படி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல நிற்கிறதுல எந்த விதமான சங்கடமும் கிடையாது, சிக்கலும் இல்லை. ஆனால் இந்த தீர்ப்பால அவருடைய இமேஜ் குறைஞ்சு அவருக்கான வெற்றி வாய்ப்பு குறைய போகுதா அப்படிங்கிறத அடுத்து வரப்போகிற பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல அமெரிக்க மக்கள் தான் தீர்மானிக்கணும். நம்ம ஊர்ல நம்ம மக்கள் என்ன தீர்மானம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரியும். எலெக்ஷன் ரிசல்ட்டுங்கிறது நாளைக்கு வரப்போகுது. என்ன மாதிரியான சூழல் இருக்க போகுதுன்னு தெரியல. உங்களை மாதிரியே நாங்களும் ரொம்ப ஈகராக இருக்கோம். எது நடந்தாலும் அது நம்ம நாட்டுடைய நல்லதுக்கு நடக்கட்டும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.